இப்போ ஒரு ஒரு ராசிக்குமே நீங்க அடுத்ததா சொல்ல போறீங்க. சோ ஒரு ஒரு ராசிக்கு குறிப்பா பரிகாரங்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கா? இது வந்து எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியுமா?
இப்போ வந்து மகாலட்சுமி தான் செல்வம். அப்ப மகாலட்சுமி வந்து எந்தெந்த வடிவில் இருக்காங்க? பசுமாடுல இருக்கு, அடுத்து இனிப்புல இருக்கு, அடுத்து பால்ல இருக்கு. அப்ப இதுல எல்லாத்துலயுமே மகாலட்சுமி வந்து வாசம் செய்யறாங்க.
இது என்ன மாதிரியான கனெக்டிவிட்டி சார்? இப்போ ஒரு வழிபாடு மூலமா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சு அப்படி வருமா, இல்ல இது எப்படி கனெக்ட் ஆகி வருது?
அப்ப நம்மளை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா என்ன, இந்த ரூமுக்கு ரூம் ஸ்ப்ரே தேவை. அது மாதிரி ஒரு ஒரு ராசிக்கு ஒரு வழிபாடு.
அஸ்ட்ரோ தமிழ் அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம், வாஸ்து அப்படின்னு பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு ஜோதிட ரீதியான விஷயங்கள் பேசுறதுக்காக நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் திரு அருண் கார்த்திக் அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
அஸ்ட்ரோ தமிழா நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
சார், நம்ம சேனலை தொடர்ந்து ஜோதிட ரீதியா, ஆன்மீக ரீதியா நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. குறிப்பா அந்த ஷேர் மார்க்கெட் எல்லாம் வந்து ரொம்ப அப்ராக்சிமேட்டா அப்படின்னு இல்லாம கட் அண்ட் ரைட்டா இதுதான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கணிப்புகள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா செல்வத்தை பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ எல்லாருமே நம்ம ஓடுறது எதுக்காக அப்படின்னா பணம் சம்பாதிக்கணும், ஆஹ் நம்ம செலவுகளை வந்து சமாளிச்சு சேமிப்பா வந்து நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்காக வந்து சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து ஓடுறோம். ஸோ என்னதான் சம்பாதிச்சாலும் இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து செலவு தான் முதல்ல வந்து நிக்குது. ஸோ சேமிப்புங்கிறது வந்து நிறைய பேர்னால பண்ண முடியல. ஆஹ் பணக்காரங்க அவங்க வந்து அவங்களுக்கு ஏத்த மாதிரி பண்றாங்க. So normal middle class people வந்து நிறையவே வந்து சஃபர் பண்றாங்க. அவங்களும் ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வரணும் ஆஹ் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணா அவங்களும் ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பார்க்கலாம் சார். ராசி வாரியா போறதுக்கு முன்னாடி இதை பத்தி கொஞ்சம் இன்ட்ரோவா ஏதாச்சும் சொல்ல முடியுமா சார்?
இப்போ செல்வம் அப்படின்னாலே வந்து சுக்கிர பகவான் தான். அப்ப லக்ஸரி, வெல்த். அப்போ குரு பகவானும் சுக்கிர பகவான் இணைவு தான் நமக்கு வந்து செல்வம்.
ஓகே.
இப்போ வந்து நம்ம நார்மலா எல்லாத்தோட லைஃப்மே நீங்க பாருங்களேன், எவ்வளவோ குரு பெயர்ச்சிகள் நடக்குது, எவ்வளவோ சனி பெயர்ச்சிகள் நடக்குது, எவ்வளவோ ராகுகேது பெயர்ச்சிகள் நடக்குது, தசாபுத்தி மாறுது, வீடு கிரகம் ஜாதகம் மட்டும் இல்லாம வீடு மாறுறாங்க, வாஸ்துவும் மாறுது, காலங்கள் மாறுது, இடம் மாறுறாங்க. ஆனா இத்தனையும் மாறியுமே செல்வம் வந்து சேராமையே லைஃப் நிறைய பேத்துக்கு ஓடும். நீங்க கவனிச்சிங்க, இஎம்ஐலேயே வாழ்க்கை ஓடும், கடன்லயே வாழ்க்கை ஓடும், எவ்வளவு பணம் வந்தாலும் பத்தாது. அப்போ டைம் மாறும்போது மாறணும் இல்லையா? இந்த வருஷத்தோடயே பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்குமா இப்படியே வந்து கஷ்டத்திலேயே பண கஷ்டத்துல ஓடும்.
ம் ம்
அப்ப நிலைமைகள் மாறணும் இல்லைங்களா? அப்ப கிரகங்கள் மாறினாலும் பெயர்ச்சிகள் ஆனாலுமே ஏன் செல்வம் சேராம இன்னும் மக்கள் வந்து கஷ்டத்திலே இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் கர்மா அப்படின்னு சொல்லலாம். அப்ப இதெல்லாம் தீர்க்க எனக்கு வந்து இவ்வளவு காலமா நான் கஷ்டத்திலே இருக்கேன், ஆனா எனக்கு பணம் வேணும். அதுக்கு என்ன அப்படின்னா ஸ்பெசிபிக் வழிபாடு, ஸ்பெசிபிக் பரிகாரம், ஸ்பெசிபிக் ஒரு விதமான இறைவனை வழிபாடு முறை. இன்னும் சொல்லப்போனா ஒரு தாந்திரீக வழிபாட்டு முறை. மாந்திரீகம் அப்படின்னா அது ராகு சார்ந்த விஷயம், தாந்திரீகம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப அந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட் சிம்பிளான வழிபாடு பரிகார முறைகள் வந்து ஒரு ஒரு ராசிக்கு இருக்கு. அந்த பரிகாரம் செய்யும் போது கண்டிப்பா செல்வம் உங்களை சேரும். அப்ப அப்படிங்கிறது அப்ப என்னதான் டைம் மாறுச்சுன்னா மாறிடும் அப்படிங்கிறத விட அந்த பரிகாரம் வழிபாடு அப்படின்னு இருக்கு, அதை பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பா செல்வம் சேரும் அப்படிங்கிறத என்னுடைய பார்வை.
ஓகே, இது என்ன மாதிரியான கனெக்டிவிட்டி சார்? இப்போ ஒரு வழிபாடு மூலமா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைச்சு அப்படி வருமா, இல்ல இது எப்படி கனெக்ட் ஆகி வருது?
இப்ப நீங்க ஒரு விஷயம் ஒண்ணும் இல்லை, இந்த ரூம் இருக்கு, டெய்லியுமே இந்த ரூமுக்குள்ள எல்லாருமே வர்றோம் போறோம். இந்த ரூமுக்குள்ள ஒரு வந்து ரூம் ஸ்ப்ரே அடிக்கிறோம். அப்ப என்ன பண்ணும், ஒரு பிளசன்ட் ஸ்மெல் நமக்கு வரும். அது மூலியமா நமக்கு ஒரு நல்ல எனர்ஜி, ஒரு நல்ல வைப்ரேஷன், நம்ம பாடிக்குள்ள எனர்ஜி ஃப்ளோ நல்லா இருக்கும், நம்ம வந்து ஒரு நல்ல ஹாப்பியா ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, அதுதான் சிம்பிள். அப்ப இந்த ரூம் ஸ்ப்ரே தான் பரிகாரம். அப்ப நம்மளை ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னா என்ன, இந்த ரூமுக்கு ரூம் ஸ்ப்ரே தேவை. அது மாதிரி ஒரு ஒரு ராசிக்கு ஒரு வழிபாடு. அப்ப மேஷ ராசிக்காரங்க அப்படின்னா அதிபதி செவ்வாய், அப்ப செவ்வாய் சார்ந்த வழிபாடு. அப்ப செவ்வாயை எந்த மாதிரியா கொண்டு போனா சுக்கிர பகவான் தேடி வருவார். அதுதான் ராசிப்படி செல்வம் சேர பரிகாரம்.
ஓகே, ஸோ இப்போ ஒரு ஒரு ராசிக்குமே நீங்க அடுத்ததா சொல்ல போறீங்க. ஸோ ஒரு ஒரு ராசிக்கு குறிப்பா பரிகாரங்கள் அப்படின்னு ஒண்ணு இருக்கா? இது வந்து எப்படி வந்து ஒர்க் அவுட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியுமா?
இப்ப வந்து மகாலட்சுமி தான் செல்வம். அப்ப மகாலட்சுமி வந்து எந்தெந்த வடிவில் இருக்காங்க? பசுமாடுல இருக்கு, அடுத்து இனிப்புல இருக்கு, அடுத்து பால்ல இருக்கு, அன உணவு அன்னதானத்துல இருக்கு. அப்ப இதுல எல்லாத்துலயுமே மகாலட்சுமி வந்து வாசம் செய்யறாங்க. அப்ப ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விஷயத்த பிடிக்கணும். பிடிக்கும் போது அந்த மகாலட்சுமி வந்து இறங்கி வந்துருவாங்க. அதுதான் சிம்பிள்.
ஓகே சார், இப்போ ராசி வாரியா போயிடலாம். எல்லாருமே வந்து ஆவலா எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க, என்னோட ராசிக்கு வந்து எப்படி சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மேஷ ராசி. மேஷ ராசிக்காரங்க வந்து என்ன மாதிரியான பரிகாரங்கள் பண்ணா அவங்களுக்கு வந்து செல்வம் சேரும் அப்படின்னு சொல்லி.
மேஷராசிக்காரங்களுக்கு செல்வம் சேர இப்ப டெய்லி வந்து நீங்க வேலைக்கு ஒரு விஷயத்துக்காக கிளம்புறீங்க, இல்லைன்னா வேற ஏதோ ஒரு ஒர்க்குக்காக நீங்க வீட்டை விட்டு வெளியே போறீங்க, ஒரு காரியத்துக்காக போறீங்க, இல்லைன்னா டெய்லி ரொட்டீனுக்கு நீங்க கிளம்பி போறீங்கன்னா எங்கிருந்து கிளம்புறீங்களோ அதுக்கு தெற்கு புறமாக, வீட்டிலிருந்து கிளம்புறீங்கன்னா வீட்டுக்கு தென்புறமாக சிறிது வெல்லம் போட்டுட்டு கிளம்புங்க. அந்த வெள்ளத்தை வந்து எறும்புகள் உண்ணும்போது ஏராளமான உயிரினங்களுக்கு அன்னதானம் அளித்த பலன். அப்ப என்ன, மகாலட்சுமி வந்து உங்ககிட்ட வந்துருவாங்க. அடுத்து ரெண்டாவது, செவ்வாய்க்கிழமை சிவபெருமானுக்கு கடலை பருப்பு நெய்வேத்தியம் செய்யும் போது சுக்கிர பகவான் மகாலட்சுமி தாயார் உள்ள வந்துருவாங்க. அப்ப இதை நீங்க பண்ணும்போது மேஷராசிக்காரங்க கண்டிப்பா செல்வம் சேர ஆரம்பிச்சிரும்.
அடுத்தா வந்து ரிஷபராசி.
ரிஷபராசிக்கு எடுத்துட்டீங்கன்னா செல்வம் சேர பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை அல்லது பசுமாட்டுக்கு வாழைப்பழம் உணவாக கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து செல்வம் சேர ஆரம்பிச்சிடும். பசுமாடு அப்படிங்கிறது என்னன்னா மகாலட்சுமி அம்சம்தான். அப்ப பசுமாட்டுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது என்ன, மகாலட்சுமிக்கே உணவளித்த பசியாற்றிய பலன் உங்களுக்கு. அப்ப என்ன, மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு உள்ள வந்துடுவாங்க. அப்ப ரெகுலராகவே நீங்க எப்பப்பெல்லாம் முடியுமோ அட்லீஸ்ட் ஃப்ரைடேவாச்சும் இந்த பசுமாட்டுக்கு வந்து இந்த உணவளிக்கிறது உங்களுக்கு செல்வம் சேர்றதுக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதியே சுக்கிர பகவான் தான். அப்ப இதை செய்யும் போது கண்டிப்பா உங்களுக்கு செல்வம் சேர ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
அடுத்த வந்து மிதுன ராசி.
மிதுன ராசிக்காரங்களுக்கு செல்வம் சேர புதன்கிழமை புத பகவானுக்கு பச்சை பயிர் நெய்வேத்தியமாக படைக்கலாம் ஒண்ணு. அடுத்து ஏழை திருமணமான சுமங்கலி பெண்களுக்கு வளையல், முகம் பார்க்குற கண்ணாடி, புடவை, புது புடவை இதெல்லாம் தானமாக கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து செல்வம் சேர்றதுக்கான வழி வந்து பிறக்க ஆரம்பிச்சிரும்.
அடுத்ததான் வந்து கடகராசி.
கடகராசிக்காரங்களுக்கு செல்வம் சேர திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம், அது வந்து மாட்டுப்பால், பசுமாட்டுப்பால் என்ன அபிஷேகம் செய்யறது செல்வத்தை ஈர்க்கிறதுக்கான ஒரு அற்புதமான பரிகாரம். அடுத்து புறா, குருவிகள் மற்றும் பறவைகளுக்கு உணவளிக்கிறது, தண்ணீர் வைக்கிறது ஒரு சிறப்பான பலன். ஏன்னா பறவைகளுக்கு உணவளிச்சோம் அப்படின்னா நம்மளுடைய கர்மா நீங்கும். கடகராசிக்காரங்க பணத்துக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணமே மெயின் கர்மா தான். அந்த கர்மா நீங்க பறவைகளுக்கு உணவளிங்க. பறவைகளுக்கு உணவளிச்சிங்கன்னா ஏகப்பட்ட தேவர்களுக்கு உணவளித்த பலன். அதனால வந்து உங்களுக்கு செல்வம் சேர ஆரம்பிச்சிரும்.
அடுத்ததான் வந்து சிம்மராசி.
சிம்மராசிக்காரங்களுக்கு செல்வம் சேர தினமும் இரவில் தூங்கும் போது உங்களின் படுக்கைக்கு பக்கத்துல ஒரு செம்பு பாத்திரத்தில் சுத்தமான நீர் வைத்து தூங்குங்க. அந்த செம்பு நீர் செம்பும் அடுத்து அந்த தண்ணீரை என்ன பண்ணும்னா உங்களுடைய எதிர்மறை ஆற்றலை வந்து அது உள்வாங்கிக்கும். மறுநாள் காலையில எந்திரிச்சு அதை வந்து வடகிழக்கு மூலையில வந்து அந்த தண்ணீரை தெளிச்சிருங்க. வடகிழக்கு வந்து குரு பகவானுக்கு உண்டான இடம். அப்ப அந்த இடத்துல நீங்க தெளிக்கும் போது அந்த எதிர்மறை ஆற்றல் எல்லாம் வெளில போய் குரு பகவான் உள்ள வந்துருவாரு. செல்வம் சேர ஆரம்பிச்சிடும், பணத்தட்டுப்பாடு நீங்கும், வருமானம் உயர ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து சிம்மராசிக்காரங்களுக்கு அற்புதமான ஒரு பரிகாரம்.
அடுத்ததான் வந்து கன்னிராசி.
கன்னிராசிக்காரங்களுக்கு செல்வம் சேர பரிகாரம்னு பார்த்தா புதன்கிழமை நெல், கோதுமை, வெல்லம் இது சார்ந்த பதார்த்தங்கள் இல்லைன்னா அதை தானியங்கள் அப்படியே தானமாக தரலாம். அடுத்து புதன்கிழமை பச்சை நிற ஆடை வந்து அணியுங்க. பச்சை கலர் ட்ரெஸ் போடுங்க, பச்சை கலர் கர்ச்சீஃப் வச்சுக்கோங்க. அதிகம் வந்து பச்சை கலர் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு செல்வம் வந்து ஈஸியாக வந்து உங்களை ஒட்டிக்கும். நீங்கள் வந்து ஈஸியாக பெரும் செல்வத்தை ஈர்க்க முடியும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
அடுத்ததான் வந்து துலாம் ராசி.
துலாம் ராசிக்காரங்களுக்கு செல்வம் சேர வெள்ளிக்கிழமை சிவாலயத்துக்கு அரிசி மற்றும் பால் தானமாக கொடுக்கலாம். அடுத்து குழந்தைகளுக்கு, சின்ன குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு பால் வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா அரிசி மற்றும் பால் வந்து மகாலட்சுமி மற்றும் சுக்கிர பகவானின் அம்சம். அப்ப அதை நீங்க தானமாக கொடுக்கும்போது அந்த குழந்தை வந்து நீங்க கொடுக்குற பாலை வாங்கி அதை குடிக்கும்போது அந்த மகாலட்சுமி தாயாரும் சுக்கிர பகவானும் மனம் மகிழ்ந்து உங்களுக்கு செல்வத்தை வந்து வாரி வழங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப இந்த பரிகாரத்தை அடிக்கடி நீங்க பண்ண ஆரம்பிங்க. நீங்களே வந்து கண் கூட செல்வம் வர்றதை நீங்களே பார்க்கலாம்.
அடுத்ததான் வந்து விருச்சிக ராசி.
விருச்சிக ராசிக்காரங்க செல்வம் சேர செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு கடலை பருப்பு நெய்வேத்தியமாக படைக்கலாம். அடுத்து செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கலாம். இல்லை விரதம் இருக்க முடியலன்னா செவ்வாய்க்கிழமை விருச்சிக ராசிக்காரங்க அதிகம் அசைவ உணவு வந்து எடுத்துக்காதீங்க. டியூஸ்டே வந்து நான்வெஜ்ஜை அவாய்ட் பண்ணிடுங்க. அடுத்து இன்னொரு தாந்திரிக பரிகாரம்னு பார்த்தா சிவப்பு கலர் துணியில பார்லி அரிசி போட்டு அதை கட்டி வீட்டில் தென்கிழக்கு மூலையில வந்து வைங்க. வார வாரம் செவ்வாய்க்கிழமை இதை வைங்க. ஒரு வாரம் கழிச்சு அடுத்து நெக்ஸ்ட் வீக் செவ்வாய்க்கிழமை இதை மாற்றும் போது பழசை எடுத்து கிணத்துலயோ நீர்நிலையில போட்டு மறுபடியும் புதுசா இதை வைக்கும்போது செல்வத்தை வந்து ரொம்ப அதிவேகமாக இந்த தாந்திரிக பரிகாரம் இருக்கும். இதை வந்து கண்டிப்பா அனைத்து விருச்சிக ராசிக்காரனும் முருகப்பெருமானை வழிபட்டு இதை செய்யும் போது செல்வம் அபரிவிதமாக வரும்.
அடுத்தா வந்து தனுசு ராசி.
தனுசு ராசிக்காரங்க செல்வம் சேர வெள்ளிக்கிழமை விஷ்ணு சகஸ்ரநாமம் வந்து படிக்கலாம். இல்லை படிக்க முடியலன்னா விஷ்ணு சகஸ்ரநாமம் பாட்டாவது போட்டு விட்டுட்டு அன்றைய நாள்ல கேட்கலாம். அடுத்து அதிகம் மஞ்சள் சார்ந்த நிற ஆடைகளை வந்து அணியுங்க. எல்லோ கலர் கர்ச்சிஃப் எப்போதும் வச்சுக்கோங்க. மஞ்சள் கலர் லட்டு, மஞ்சள் கலர் வாழைப்பழம் இதெல்லாம் முடிஞ்ச அளவு யாருக்காவது வாங்கி கொடுங்க. யாராவது ஃப்ரெண்ட்ஸை நீங்கள் மீட் பண்ணுறீங்க, எங்கேயோ போகிறீங்க அப்படின்னா ஒரு மஞ்சள் கலர் லட்டு யாருக்காவது சும்மா சாப்பிட்றதுக்கு கொடுங்க. அடுத்து வாழைப்பழம் யாருக்காவது கொடுங்க. இதெல்லாம் பண்ணும்போது செல்வத்தை வந்து ரொம்ப குயிக்காக டிராஸ்டிக்காக வந்து இந்த தனுசு ராசிக்காரங்க ஈர்க்க முடியும் அப்படிங்கிறது கண் கூட நீங்கள் பண்ணி பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் அனுபவிக்க முடியும்.
அடுத்தா வந்து மகர ராசி.
மகர ராசிக்காரங்க செல்வம் சேர துளசி செடிக்கு ஒரு தீப தூபம் காட்டலாம், நல்ல எண்ணெயால் தீபம் போடலாம், துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றலாம், அடுத்து வந்து து துளசி செடியை சுற்றி வரலாம். இதெல்லாம் பண்ணும்போது வெள்ளிக்கிழமை நாள் பண்ணுறது செல்வத்தை வந்து அபரிவிதமாக இருக்கும். அடுத்து அதிகம் வந்து blue colour dress, black colour dress வந்து யூஸ் பண்ண ஆரம்பிங்க. யாருக்காவது தானம் கொடுக்கறதும் ப்ளூ பிளாக் ட்ரெஸ் பார்த்து தானம் கொடுங்க. ஏழை எளியோருக்கு, முடியாதவங்களுக்கு, இந்த ஹாஸ்பிட்டலில் வெளில முடியாதவங்களாம் இருந்துக்கிறாங்கன்னா அவங்களுக்கு கருப்பு கலர் கம்பளி போர்வை இதெல்லாம் வாங்கி தரும்போது உங்களுக்கு வந்து செல்வம் சேர்றதுக்கான, அதாவது ஏழை எளியோர் முடியாதவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி சனி சார்ந்த விஷயத்தை நீங்கள் பண்ணும்போது அவங்க அகம் மகிழும் போது உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் உள்ள வந்துருவாரு, மகாலட்சுமி தாயார் ஒட்டிக்குவாங்க, செல்வம் வந்து கொட்டோ கொட்டோன்னு கொட்ட ஆரம்பிச்சிடும் இந்த மகர ராசிக்காரங்களுக்கு.
அடுத்தா வந்து கும்பராசி.
கும்பராசிக்காரங்க செல்வம் சேரணும்னா எப்போதும் உங்க இருப்பிடத்துல தென்மேற்கு மூலையை வந்து சுத்தமா வச்சுக்கோங்க, ஒண்ணு. அடுத்து இரண்டாவது, சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெயால் தீபம் போடுங்க. அந்த நல்லெண்ணெய்க்குள்ள கொஞ்சம் கருப்பு எள்ளும் சிறிது போட்டு நல்லெண்ணெயால் தீபம் ஏற்றுங்க. இதை பண்ணும்போது உங்களுக்கு செல்வம் வந்து ஈஸியா வரக்கூடிய வழி வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். அடுத்து வந்து காக்கைக்கு எள் கலந்த சாதம் படைக்கிறது. அடுத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு கொடுக்கறது. சனிக்கிழமை சனி பகவானுக்கு ஒரு ஸ்வீட்டை வச்சு தீபம் ஏத்துறது. இதெல்லாம் பண்ணும்போது செல்வம் வந்து ஈஸியா வரும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு நீங்க கொடுக்கும்போது என்ன அப்படின்னா ஈஸியா வந்து மகாலட்சுமி தாயார் வந்து உங்களை தே- தேடி வந்துருவாங்க. நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. இதை மட்டும் நீங்க பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு இன்கம் டிராஸ்டிக்கா, அதாவது பல்க் பல்க் மணியா எப்படி ஜாக்பாட் எப்படி வேணா அடிக்கலாம். இறைவன் மனசு வச்சாரு அப்படின்னா செல்வம் வந்து ஏழையா இருந்தாலும் பல கோடீஸ்வரன் ஆனவங்களையும் நான் பார்த்திருக்கேன். அப்ப அந்த மாதிரி விஷயம் எல்லாம் இது நீங்க பண்ணும்போது கும்பராசிக்காரங்களுக்கு கண்டிப்பா நடக்கும்.
அடுத்ததான் வந்து மீனராசி.
மீனராசிக்காரங்க எப்போதும் அதிக கஷ்டப்பட்டு என்னதான் பணம் வந்தாலும் போனாலும், ஒரு கோடி ரூபா பணம் வந்தாலும் மீனராசிக்காரங்களுக்கு பத்தாது தான். அப்ப அந்த மாதிரியான சூழ்நிலையில எ- அதிக மீனராசிக்காரங்க இருக்காங்க. அவங்களுக்கு இந்த தட்டுப்பாடு நீங்கி செல்வம் சேர்ந்து பேங்க் பேலன்ஸ் உயரணும், நான் லக்ஸுரியான லைஃப் வாழணும் அப்படின்னா நீங்க பா குடிக்க வேண்டிய அஹ், இறைவன் யாரு அப்படின்னா குரு பகவான். வியாழக்கிழமை நாள் குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாத்துங்க. குரு பகவானுக்கு கடலை பருப்பி, அந்த கடலை பருப்பியை வந்து நெய்வேத்தியமாக படைத்து பக்தர்களுக்கு கடலை பருப்பி பிரசாதமாக தரலாம். ஏன்னா கடலை பருப்பி அப்படிங்கிறது, கடலைங்கிறது குரு பகவான், அதுல இருக்கக்கூடிய இனிப்பு அப்படிங்கிறது சுக்கிர பகவான். அப்ப இந்த குரு சுக்கிரன் இணைவு தான் கடலை பருப்பி. யாரை நீங்க அதிகம் பார்த்தீங்க அப்படின்னாலும் கடலை பருப்பி கொடுத்தீங்கன்னா செல்வம் வந்து ஈஸியா உங்களை சேர ஆரம்பிச்சிடும். அடுத்து அதிகம் வந்து எல்லோ கலர் ட்ரெஸ் வந்து அதிகம் யூஸ் பண்ண ஆரம்பிங்க. எல்லோ கலர் ட்ரெஸ் வந்து யாருக்காவது நீங்க வாங்கி கொடுத்தீங்க, தானமாக கொடுக்கும்போது இன்னும் செல்வம் வந்து அபரிவிதமா ஈர்ப்பீங்க. இந்த மீனராசிக்காரங்க இதெல்லாம் பண்ணும்போது கண்டிப்பா வந்து அவங்களுடைய ஸ்டேஜ் வந்து பல மடங்கு செல்வம் உயரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை.
ஸோ ரொம்ப அற்புதமா வந்து ஒரு ஒரு ராசிக்குமே என்ன மாதிரியான பரிகாரங்கள், இது வந்து சிம்பிளா இருந்தாலும் கூட அவங்க லைஃப்ல வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையறதுக்கு இது ஒரு வழியா இருக்கும்னு இருக்கு. ஸோ நீங்க ஒரு ஒரு ராசிக்குமே ரொம்ப டீட்டெயிலிங்கா ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் தான் சொல்லியிருக்கீங்க. ஆனா அது வந்து அவங்க லைஃப்ல வந்து யூஸ் பண்ணும்போது ஆஹ் செல்வம் சேர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி நம்புறோம். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல சந்திக்கலாம் சார். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.